சரி, எப்படி வாழ்கிறது இந்த வாலிப பிராயத்தில் இயேசுவுக்காக? நான் எப்படி மற்றவங்க என்னை நிந்திக்காமல் எப்படி வாழ்கிறது அப்படி யோசிக்கலாம் இல்லையா? முதலாவது பெற்றோருக்கு நீ கீழ்ப்படுகிற ஒரு மனப்பக்குவம் வேணும். எங்கே முதல் தடுமாறுகிறாய் வாலிப மகளே, வாலிப மகனே? முதல்ல நீ எங்கே தடுமாறுறான்னா உன் குடும்பத்தில் நீ தடுமாறுற. உன் பெற்றோருக்கு முதலாவது நீ கீழ்ப்படியாத உள்ள சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உருவாகுது. அங்கே தான் தொடங்குது. காரணம், பெற்றோர் பிள்ளைகளை ரொம்ப செல்லமாக வளர்த்திடுறாங்க. அது நல்லது, அன்பினால் பாசத்தினால அது நடக்கு. ஆனால் சிறு பிள்ளையாக இருக்கும்போது அந்த பாசம் அதிகமாகி வாலிப ஸ்டேஜ் வரும்போது என்ன நடக்குன்னா, அதே பாசம்தான் பெற்றோருக்கு. ஆனால் நீ கீழ்ப்படியாமல் போகிற. பெற்றோருக்கு உன்னை நினைக்கும் போதே வேதனைகள் உருவாகுது. என் மகன் கீழ்ப்படுகிறான் இல்லையே, என் மகன் கீழ்ப்படுகிறா இல்லையே. அந்த வேதனை உன் வாழ்க்கையில் பாவமாய் வருகிறது, சாபமாய் வந்து முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆரம்பத்தில் சின்ன பிள்ளை அந்த சூழ்நிலையில் நீ செய்கிற காரியங்களை பார்த்து பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஆனால் ஒரு வாலிப ஸ்டேஜ் ஆகும்போது சந்தோஷப்படுறது மாத்திரமல்ல, பெற்றோர் ஒரு வார்த்தையை சொல்லும்போது நீ எதிர்த்து பேசுகிறது, கீழ்ப்படியாமல் நடக்கிற சுபாவங்கள், இதெல்லாம் வரும்போது பெற்றோருடைய உள்ளங்கள் பாதிக்கப்படுது. இது உனக்கு பெருசாக ஒரு வேளை வாலிப மகனே மகளே உனக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்கிற உன்னோடு கூட கர்த்தர் பேசுகிறார். இன்றைக்கு உன் வாழ்க்கை மாறப்போகுது. வாலிப மகனே, உன் வாழ்க்கை மாறப்போகுது. வாலிப மகளே, உன் வாழ்க்கை மாறப்போகுது. உனக்கு ஒரு வேளை பெருசாக தெரியாமல் இருக்கலாம் தம்பி, பெருசாக தெரியாமல் இருக்கலாம் தங்கச்சி. ஆனால் உங்ககிட்ட உன் பெற்றோர்கள் கூடுதலாக காட்டிக்கிடுறதில்ல. ஆனால் உள்ளத்தில் உள்ளம் உடையுது. உன்னை நினைக்கும் போதே பெற்றோருக்கு உள்ளம் உடையுது. ஏன்? காரணம் என்ன? நீ கீழ்ப்படியாத தன்மை அவருடைய உள்ளம் சுக்குநூறாக புளிகுது. இப்போ பாசம் வந்து வேதனையாய் மாறுகிறது, வேதனையாய் மாறுகிறது. ஐயோ, என் மகனை என் மகளை எவ்வளவு பாசத்தோடு பார்த்தேன், என் பிள்ளை எனக்கு கீழ்ப்படியுது இல்லையே. ஸ்கூலுக்கு அனுப்புனா உனக்கு ஸ்கூலுக்கு போக மனம் இல்லை, காலேஜுக்கு அனுப்புனா உனக்கு காலேஜுக்கு போக மனம் இல்லை. இதெல்லாம் எங்கே ஆரம்பித்தது? உன் வீட்டில் ஆரம்பித்ததம்மா. உன் பெற்றோருக்கு கீழ்ப்படி.